ஆ என்னன்னா நம்ம வந்து மூணு சேர்ந்த ஒரே கடவுளை வணங்குறோம், கரெக்ட் தானே?
ம்.
மூணு ஆழ்த்தத்துவங்களுடைய ஒரே தேவனை வணங்குறோம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா பைபிளை நம்புறாங்க. பைபிள் என்ன சொல்லுது? இவ இவங்களோட நம்பிக்கை என்ன? இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். ஆனா பைபிள் என்ன சொல்லுதுன்னு கேட்டா இயேசு கிறிஸ்துவனுடைய பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா உங்களுடைய கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இன்னொரு கடவுள் இருக்கிறார், இன்னொரு பிதா என்கிற இன்னொருவர் இருக்கிறார்.
ஆமா,
இப்ப நீங்க ரெண்டு கடவுளை வணங்கிட்டு இருக்கீங்க. இது ரெண்டு நான் கொ- மூணு பரிசுத்தாவியினரை எடுக்கலாம். ஆனா என்னன்னா அதுல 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 டாபிக் ரொம்ப நீளம். இதுல டாபிக் சுருக்க முடியுமான்னு பாக்க.
சரிதான் அபி. ஆனா வந்து என்னன்னா ஆஹ் அவங்க என்ன நம்பிக்கை என்னன்னா அதுதான் அந்த வசனத்தை தான் அவங்க மறுதளிக்கிறாங்களே, என்ன பண்றது? அதாவது மறுதளிச்சு என்ன சொல்றாங்கன்னா, மாம்சத்துல இங்க இருக்காரு, ஆவியார் மேல இருக்காருங்கிறாரு. வெளிப்படுத்துறதுலயே அவர் போய் அவரு என்ன பரலோகத்துல வீற்றிருந்தும் அங்க அங்க போய் பிதான் தான் கூப்பிடுறாரு.
இல்ல இது இல்ல இதுல இது அப்படின்னா இது என்னன்னா ஆஹ் நான் ஒரு நல்ல ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. இப்ப ஏ- பைபிள் என்ன சொல்லப்படுதுன்னா இயேசு இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு?
ஆஹ்
எ- என்னை பற்றி இது இது இ- உ- வே- இரண்டு சாட்சிகள் இது உ- உ- ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதுன்னு உங்களுடைய பிரமாணம் சொல்லுதே. என்னை பற்றி நானும் சாட்சி கொடுக்கிறேன்.
அதாவது அதா அதாவது இர- இரண்டு இ- இரண்டு பேருடைய சாட்சி ஆஹ் உண்மை என்று உங்கள் நியாயப்பிரமாணத்திலும் சொல்லி இருக்கிறதே என்று இயேசு சொல்லுவாரு யோவான்ல.
என்- என் இர- ஆமா, இரண்டு பேருடைய சாட்சி. ம் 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 ஆமா ஆமா ஆமா. நானும் சாட்சி கொடுக்குறோம், என்னுடைய பிதாவும் சாட்சி கொடுக்குறோம். அப்ப இரண்டு பேரும் சொன்னது யாரு?
ஆம்.
இயேசு கிறிஸ்து. இப்ப இந்த இந்த வசனத்தினுடைய இந்த வசனத்தை குறிச்சு ஒன்லி ஜீசஸ் நம்பிக்கையோட இவர்களுடைய புரிதல் என்னன்னு சொல்லிட்டு இப்ப நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், நீங்க நல்லா கவனிங்க.
ஓமை இல்ல, அது அது வந்து
ஆஹ் நான் சொல்றேன் கேளுங்க கேளுங்க. என்ன நோ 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 இது எப்படி சொன்னாலும் மாட்டு நான் சொல்றேன் கேளுங்க, கவனமா கேளுங்க. இப்ப ஏ என்கிறதான ஒரு பெண்ணை பி என்கிறதான ஒரு ஒரு மனிதன் கற்பழிப்பு செய்கிறான். இதை சி என்கிற ஒரு மனிதன் பார்க்கிறான். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏ என்கிறதான ஒரு பெண்ணை பி என்கிறதான ஒரு மனிதன் கற்பழிப்பு செய்ததை சி என்கிற மனிதன் பார்க்கிறான். இப்ப இந்த பிரச்சனை வந்து கோர்ட்ல வருது, நீதிபதி இருக்கிறாரு. அப்போ சி என்கிற மனிதர் சாட்சி சொல்வதற்காக வந்திருக்கிறார். அவர் தனது மீசையை வைத்து கொண்டு என்ன சொல்கிறார் என்றால், ஆமா இந்த பி என்கிறவன் இந்த ஏ என்கிறதான இந்த பெண்ணை கற்பழித்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சி என்கிறதான அந்த மனிதர் சாட்சி சொல்கிறார். சாட்சி சொல்லிட்டு அவர் வெளியே வந்துட்டு தன்னுடைய மீசையை எடுத்துட்டு திரும்ப வந்து சொல்றாரு, ஆமா இந்த பெண்ணை ஏ என்கிறதான அந்த பெண்ணை பி என்கிறதான அந்த மனிதர் கற்பழித்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சி என்கிற மனிதர் மீண்டும் சாட்சி சொல்றாரு. இப்ப நம்ம கிட்ட கேட்டு பாருங்க, நம்ம என்ன எத்தனை இ- இ- நம்ம நம்ம கிட்ட இப்ப கேட்டு பார்ப்போம், எத்தனை பேர் இங்க சாட்சி சொன்னாங்கன்னு கேட்டா நம்ம சொல்லுவோம் ஒரே ஒரு ஆள் தான் சாட்சி சொன்னோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா? ஒன்லி ஜீசஸ் காரங்கள்ட்ட கேட்டு பாருங்க, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க ரெண்டு பேர் சாட்சி சொன்னாங்க, மீச வச்ச ஒருவர் சொன்னாரு, மீச வைக்காத இன்னொருவர் சொன்னாரு. ஆனா அது ரெண்டும் ஒரே ஒரு ஆள் தான், ஆனா ரெண்டு பேர் சாட்சி சொன்னாங்க. இது என்ன லாஜிக் எனக்கு புரியவே மாட்டேங்குது. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, ஒரே கடவுள் தான் ஆவியா இருந்துட்டு மாம்சத்துல இருந்து சாட்சி கொடுத்தாராம். எங்க ர- ர- இ- இ- மீச வச்சு கொடுத்தாலும் மீச வச்சு வைக்காம கொடுத்தாலும் ஒரே ஒரு ஆளு தான். அவர் ஆவியில இருந்துட்டு சொன்னாலும் சரிதான், மாம்சத்துல இருந்துட்டு சொன்னாலும் சரிதான், ஒரு சாட்சி தான் ஆகுது.